அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டே கிரகங்கள் மட்டும்தான் பெயர்ச்சி, சூரியன், சுக்கிரன். இரண்டு கிரகங்களும் ஒரே நாள்ல தான் பெயர்ச்சி ஆகிறாங்க, ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. மற்றபடி எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. சந்திரன் வழக்கம் போல எல்லா ராசிகளையும் பரிமாணமாகிட்டே இருக்காரு, அதை பத்தி ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த பெயர்ச்சிகளால் முதல்ல நாடு ரீதியா உலக ரீதியா எந்தெந்த மாற்றங்கள் நடக்கும்னா, அதிகாரம் முதல்ல அதிகமா பெருகும். அதிகாரம் பெருகுங்கிறது எப்படின்னா, சூரியன் தன் சொந்த வீடான ஆட்சி வீட்டுக்கு சிம்ம வீட்டுக்கு போறது, கேதுவோட இணைகிறது, நிறைய ஆட்சி கவுந்து போறதே நம்ம பார்க்கலாம். அதாவது அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, அந்த ஒப்பந்தத்தை ஏமாத்துற மாதிரி அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போற அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா சூரியன் கேது இணைவு. அதே மாதிரி இதய சிகிச்சை நிபுணர்களால் மிகப்பெரிய சாதனை ஒண்ணு செய்யப்படுது. ஏன்னா சூரியன் தான் இதயம் சார்ந்த அமைப்பு, முதுகுக்கு எலும்பு தண்டுவடம் சார்ந்த அமைப்பு. ஸோ இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு கூட கண்டுபிடிக்கப்படலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறனால, சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால ஏதாவது ஒரு விஷயம் ஆராய்ச்சி ரீதியா கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாவே சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது சிம்மத்துக்கு 2ல செவ்வாய் வர்றது கொஞ்சம் பாதிப்பு. காவல்துறை சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் அவங்க வேலையை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை கூட, நாட்டின் பாதுகாப்பு கூட சிறிது பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் போகும்போதுல இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கனிம வளங்கள் பாதிப்பு, இயற்கை சீற்றங்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சனி வக்ரமாகுது. சனி வக்ரமாகும் போது கனிம வளங்களால பாதிப்பு, இயற்கை சீற்றங்களால் பாதிப்புங்கிறது ஒரு சில விஷயங்கள். பிளஸ்ன்னு பார்த்தோம்னா மிதுன ராசியில குருவும் சுக்கிரன் இணைகிறாங்க. அப்ப இது வந்து பொதுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு, இணையவழி தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு புரட்சி ஏற்படலாம். இப்ப திடீர்னு புதுசா IT company கூட புதுசா வரலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஆடம்பர கார்கள் ஏதாவது ஒண்ணு லான்ச் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல நடக்கும். ஸோ பிளஸ்ன்னு பார்த்தோம்னா ஆடம்பரத்துக்கும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரிக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் சஞ்சாரமும், அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் சஞ்சாரமும் இருக்கு. இதனால உங்களுக்கு எந்த பெனிஃபிட் நடக்க போகுதுன்னா, குடும்பத்துல அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல துணிச்சலான முடிவுகள் நீங்க இந்த நேரத்துல எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்காம, அதாவது அவங்களே துணிச்சலாக்காரங்களா மாறுற மாதிரியும், ஒரு இதைத்தான் நீ செய்யணும், ஒரு ஒரு பசங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு வழியை காமிச்சு கொடுப்பீங்க. இந்த பாதையில தான் போகணும், இப்படி தான்ப்பா போகணும் அப்படிங்கிற வழிமுறையை சொல்லி கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைக்கு கொண்டு வந்து வருவீங்க. அதே மாதிரி தொழில் ரீதியா புதிய புதிய தொழிலில் ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். காரணம் என்ன, சூரியன் ராசிக்கு 8ஆம் இடத்துல தொழிலுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறுது. இது வந்து தொழில் ரீதியா எல்லாருக்கும் சாதகமான தன்மையை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா லாபகரமான விஷயத்தையே கொடுக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். ஆனா அதிகாரம் உங்க கைக்கு வரும்போதுல நீங்க தொழில பார்ட்னரா போகணுமே ஒழிய ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுத்துக்க கூடாது. ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அதிகாரத்தை நோக்கி ஓடுனீங்கன்னா ஏமாந்துருவீங்க. காரணம் என்ன, சூரியன் கேதுவோட நிழல் அப்படிங்கும் போதுல கேது ரிலேட்டடா நீங்க போகணுமே ஒழிய சூரியனா மாறக்கூடாது. ஸோ ஒருவரை சார்ந்து நீங்க போகலாம் இந்த நேரத்துல. ஆனா நீங்களே அதிகாரியா மாறணும்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க இந்த நேரத்துல நிறைய வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல ஏமாற்றத்தினால் நடக்கும். நீ உங்களை யாரோ வந்து ஏமாத்திருப்பாங்க, இல்லாட்டி கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால மாட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வழக்கு ரீதியா மாட்டுவீங்க. அதே மாதிரி மருத்துவராக இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் அதே மாதிரி உங்களுக்கு சில சமயம் உயிரை ஆபத்துக்கு விளைவிக்கக்கூடிய கண்டங்களே வரலாம். காரணம் என்னன்னா, சூரியனும் கேதும் இணையும் போதே தான் அந்த சூரியன் அஸ்தமிக்கப்படுது. 8ஆம் இடம் அஸ்தமிக்கும் போதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்லை. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை நமக்கு வரப்போகுதுன்னா பெரிய ஒரு சிக்கலை நம்ம சந்திக்க போறோம் அப்படிங்கிறத கவனமா இருக்கணும். இந்த மருத்துவர்களாக இருக்கிறதுக்கு ஒண்ணு நீங்க யாரையாவது பாதிப்புக்கு உள்ளாக்குவீங்க, இல்லைங்க உங்களை யாராவது மருத்துவராக இருக்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க. காரணம் என்ன, 8ஆம் இடத்துல சூரியன் கேது தப்பு, சரிங்களா? அதே மாதிரி மற்றபடி காவல்துறை அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப நாளா ரொம்ப ப்ரெஷர்ல இருந்திருப்பீங்க. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் தான் இந்த நேரத்துல வாக்குவாதம் நிறைய இருக்கும், ஏமாற்றம் இருக்கும். காவல்துறையில இருக்கிறவங்க, இபியில இருக்கிறவங்க, போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில இருக்கிறவங்க, அதே மாதிரி கெமிக்கல் ரிலேட்டடா போறவங்க, டைலரா இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த மாசம். ஏன்னா சூரியன் 8ல கேதுவோட இணையும் போதுல இவங்களுக்கு, அதாவது அந்த ஒருவரை சார்ந்து இல்லாம ஒரு ஃபோர்ஸான தொழில், ஒரு ஆயுதம் ஏந்திய தொழில் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்க எல்லாம் ஆயுதம் ஏந்திய தொழில் இப்படியே பதிவு பண்ணிக்கலாம். அதாவது ஒரு கத்தி எடுத்து சாதாரண பேப்பரை கிழிச்சா கூட சிக்கல் இந்த நேரத்துல வரும் உங்களுக்கு அப்படிங்கிறது தான் இந்த நேரத்துல உள்ள அமைப்பு. அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி தந்தையின் உடல்நிலை தேறி வரும். நீண்ட நாட்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு நல்ல முறையில இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். ஏன்னா 9ஆம் இடத்துல செவ்வாய் வராரு. 9ஆம் இடத்துல செவ்வாய் வரும்போதுல இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் ஆகும் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு எல்லா வகையிலும் சாதகமான சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி சகோதர வர்க்கத்தில் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல ஏதாவது ஒரு பூமி ரிலேட்டடாகவே நீங்க வாங்குவீங்க, லேண்ட் வாங்குறது. ஏன்னா 4ஆம் அதிபதி போய் 9ல உட்காரும் போது தந்தை வழி சொத்துக்களை நீங்க உங்க கைக்கு கொண்டு வர்றது, தொழில் ரீதியா வருமானம் பார்க்கறது, அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை நல்ல முறையில தேறி வருது. ஒரு சிலர் வீட்டுல மட்டும் ஜனனகால ஜாதகம் தாயாருக்கு பாதிக்கும் பட்சத்தில், ஜனனகால ஜாதகமே தாயாருக்கு பாதிக்கும் பட்சத்தில் இருக்கும்போது தந்தைக்கு உடல்நிலை பாதிக்கப்படும். சரிங்களா? அதாவது உங்க ஜனனகால ஜாதகத்துல தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கப்படுங்கிற மாதிரி அமைப்பு வந்து நாலாம் அதிபதி செவ்வாய் 9 போகும்போது தந்தைக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி பார்த்தோம்னா எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்துல லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபடாதீங்க. அது தேவையில்லாத மனச்சங்கடத்தை உருவாக்கும், பொருள் இழப்புகளை உண்டாக்கும். அந்த வேலையெல்லாம் பார்க்காதீங்க. சரிங்களா? குடும்பத்துல அந்யோன்யம் அதிகரிக்கும். காரணம் என்ன, ஏழாம் இடத்துல சுக்கிரன் வரனால புதிய நண்பர்கள் அறிமுகம், புதிய அதிகமா பெண் தோழிகள் அதிகமா, அதாவது திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் அதிகமா பெண் தோழிகள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் வீட்டுல கொஞ்சம் ஹாப்பினஸ் இருக்கும். அவங்களும் கொஞ்சம் ஆடம்பரமா இருப்பாங்க. அதையும் நீங்க செலவு பண்ண தயங்க மாட்டீங்க. நல்லா ஆடம்பரமாவே இருப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. இன்னும் சொல்ல போனா இன்ப சுற்றுலா மாதிரியே நீங்க போயிட்டு வர்றதுக்கு இந்த நேரம் அற்புதமான காலகட்டம் தான் என்னை பொறுத்தவரைக்கும். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானமா போங்க. ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி தான் உங்களுக்கு எட்டாம் அதிபதியே, ராசிக்கு எட்டாம் அதிபதியே உங்க நட்சத்திராதிபதி தான். அப்படிங்கும்போது என்ன, தேவையில்லாத விஷயங்கள் தான் உங்களுக்கு தோணுமே ஒழிய தேவையான விஷயங்கள் உங்களுக்கு தோணாது. நல்லது எதுவுமே சுத்தமாகவே கண்ணில் படாது. நல்ல விஷயங்கள் எதுவுமே கண்ணில் படாது. காரணம் என்ன, நட்சத்திராதிபதியோட கேது இணைவு, நட்சத்திராதிபதி ஆட்சி பலத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துல. ஸோ இந்த எல்லா அமைப்புகளுமே உங்களை வந்து ஒரு நெகட்டிவா உங்களை பிரதிபலிக்கும். ஸோ நீங்க ஃபீல்டை சூஸ் பண்றதை பொறுத்து தான் எல்லாமே. நீங்க ஆன்மீக துறையில இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. ஆன்மீகவாதியா இருக்கிறவங்க, சித்தர்கள் மாதிரி நடந்துக்கிறவங்க, பற்றற்ற நிலையில இருக்கிறவங்க, எதுக்குமே ஆசைப்படாதவங்களுக்கு எந்த குறையும் வராது. இல்ல ஒரு மெக்கானிக்கல் லைஃப்ல நான் வாழ்றேன், நான் வந்து ஏசி ரூம்ல இருக்கேன், நான் வந்து எனக்கு வந்து எல்லா வசதிகளும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் மைண்டே அப்செட் ஆகும். இன்னும் சொல்ல போனா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்த விட்டு போயிடுறது நல்லது. யாரும் அனுப்ப மாட்டாங்க உங்களை, இங்க இருந்து அங்கிட்டு போயிடுவாங்க போயிருங்க அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. பட் ஆனா நீங்க போயிடுறது நல்லது. காரணம் என்ன, சூரியன் கேது இணைவு, நீங்களே தனியா ஆயிருவீங்கங்க, தனி மனுஷனா ஆயிருவீங்க. யாருமே உங்க கூட இல்லைங்கிற ஒரு ஃபீலிங் வந்துடும். சூரியன் கேது நட்சத்திராதிபதியும் கேதுவும் இணையும் போது தனி மனிதனாகப்படுவீர்கள். அதாவது குடும்பத்துல எல்லாரும் ஒரு இடத்துல இருப்பீங்க, ஆனா தனியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வராம கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் அமைதியா இருந்து டிப்ரெஷன் ஆகாம லைஃப் ஓட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாயோட இது வந்து கோபமான வார்த்தைகளை கொட்டும். தனிமை வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா கோபமான வார்த்தைகள் வரும் தான், இது இயல்பு. ஸோ அந்த கோபமான வார்த்தைகள், யார்கிட்ட என்ன பேசுறோம், யார்கிட்ட என்ன சொல்றோம், அவச்சொல் அதிகமா பேசுவீங்க. அந்த அவச்சொல் பேசுறதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல சகோதர சகோதரிகள் மூலியமா உங்களுக்கு ஒரு இழப்பீடு நடக்கும். அந்த இழப்பீடுகள்லாம் எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் மூணாம் பார்வையை பார்த்தோம்னா சண்டை தான் நடக்குமே ஒழிய நல்லது நடக்காது. ஸோ சண்டை வர்றது ஓகே, அது இழப்பீடு இல்லாம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா?
மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி இப்போதைக்கு திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி இப்ப சுத்தமாகவே பேச வேண்டாம். அதே மாதிரி ஆல்ரெடி திருமணம் ஆனவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவி என்ன சொன்னாலும் ஓகேன்னு சொல்லிருங்க. மேக்சிமம் மனைவியாகப்பட்டவர்கள் இந்த நேரத்துல உங்களை பிரிஞ்சு இருக்கணுங்கிறது தான் விதி. காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் போது பிரிவினையை கொடுத்துதான் சுக்கிரன் உங்களுக்கு சந்தோஷப்படுத்தும். காரணம் என்ன, 5ஆம் அதிபதி உங்களுக்கு குழந்தை, 10ஆம் அதிபதி உங்களுக்கு சுக்கிரன், 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சுக்கிரன். அவர் 7ஆம் இடத்துல வரும்போது பிரிவினையை கொடுத்து, குழந்தையை கொடுத்து பிரிவினையை கொடுக்கும். கன்சீவா இருக்கும்போது உங்க மனைவியோடு சேர்ந்துருக்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுத்துதான் உங்களுக்கு இந்த நேரத்துல மனைவிக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்க முடியும். மற்றபடி நெகட்டிவா கொடுக்காது, எல்லாமே பாசிட்டிவ் வைப்ஸ்ல தான் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ரொம்ப அதீதமா ஆடம்பரம் செலவு பண்ணுவீங்க. எனக்கிட்ட இல்லாத பணமா அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப வசதியானவரா வெளியில காமிச்சுக்குவீங்க. அதாவது சாதாரண ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட பட்டு துணி போட்டுக்கிட்டு போகணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி கார்ல போகணும்னு நினைப்பீங்க. காரணம் என்னன்னா 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சொல்லக்கூடிய சுக்கிரபகவான் உங்க ராசியை பாக்குறது வந்து அந்த சுக்கிரனை அப்படியே பிரதிபலிக்கணும்பீங்க. சந்திரனோட வீட்டுலதான் சுக்கிரனும் இருக்காரு. அப்ப முழுசாவே நீங்க சுக்கிரனாவே மாறிடுவீங்க. இந்த நேரத்துலதான் நிறைய பேர் குடும்பம் பிரியறது. எப்படி தெரியுமா? பக்கத்துல இருக்கிறவங்க வீட்டுல போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு, இப்ப ஆணாக இருக்கும் பட்சத்தில் பக்கத்து வீட்டு பெண்கள்கிட்ட பேசிக்கிறது, எய்த்த வீட்டு பெண்களை பேசுறது, அதனால வீட்டுல பிரச்சனை வருது. இதே பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் சுத்தி இருக்கிற நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது, அதனால பிரச்சனை வருது. பொசசிவ்னஸ் அதிகமாகும். அதாவது உங்க மேல எல்லாருக்கும் பொசசிவ்னஸ் இந்த நேரத்துல கிரியேட் ஆகும். இவன் நம்மள்ட்ட மட்டும்தான் இருக்கணும், நம்ம கூட மட்டும்தான் இருக்கணும். அதான் நீங்க ஏதோ பெரிய ஆணழகர், உண்மையிலேயே திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஆணழகர்கள் தான். அந்த ஆணழகர்கள் என் கூட மட்டும்தான் இருக்கணும் இந்த நேரத்துல நினைப்பாங்க. அப்ப ஆணழகர்கள் பெண் அழகிகள் ஏதோ ஒரு ரீசன், ஏதோ ஒண்ணு நீங்க என் கூட மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சண்டை வரும் அப்படிங்கிறது யதார்த்தம். அதே மாதிரி உங்களோட வார்த்தைகள் இந்த நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு மௌனமா இருக்க கத்துக்கங்க. மௌனமா இருந்தீங்கன்னாவே 90% பிரச்சனை குறைஞ்சிடும். தேவையில்லாம அதிகாரமா பேசுறது, என்ன இல்லாம யாரும் இல்லை அப்படிங்கிற ஆணவமா பேசுறது, இதெல்லாம் மேலதிகாரிகள்கிட்ட பகையை உருவாக்கும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை. வருமானம் வந்து நல்லபடியா வந்துகிட்டு இருக்கு. என்னன்னு சொல்ல போனா அரசு ரீதியாகவோ தந்தை வழி பணமோ ஏதோ ஒண்ணு உங்க கைக்கு வரும். அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஆனா வாய் சும்மா இருக்காது. அந்த ஈஸியா கிடைக்கிற பணம் வந்து, ஏன்னா சுக்கிரன் வந்து ராசியை பார்க்குது, பணம் எளிதில் கிடைக்கிற தன்மை. ஒரு சிலருக்கு லாட்ரி யோகம் கூட அமையலாம், வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் பணம் திடீர்னு கைக்கு வந்தா என்ன பேசணும்னு தெரியாது. அந்த மாதிரி பேசுறதுனால பல பிரச்சனைகளை உருவாக்கிடுவீங்க அப்படிங்கிறது தான் சொல்றேன். சரிங்களா? மற்றபடி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, படிப்பு சார்ந்த அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு. ஏன் தொழில் ரீதியாவுமே நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை. உழைக்காத பணம் இந்த நேரத்துல உங்க கைக்கு வரணுங்கிறது இயல்பு. சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு இந்த நேரத்துல வந்து தொழில் தான். தொழில்ல ஏமாற்றம் நிறைய இருக்கும்.
ஏமாத்திடுவாங்க, சாதாரணமா ஏமாத்துவாங்க. இன்னும் சொல்ல போனா தொழிலை இழுத்து மூடிடலாங்கிற நினப்பெல்லாம் உங்களுக்கு வரும். என்னத்த நமக்கு என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம ஏன் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஏமாற்றத்தை தாங்க முடியாம விட்டுட்டு ஓடிடலாம், பேசாம வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடலாம், இல்லை யார்கிட்டயாவது கை கட்டி வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்டம்ப்ட் தோணும். இல்லாட்டி சொந்த ஊர்ல போய் விவசாயம் பார்க்கலாம், இது எவ்வளோ தேவை, அதுக்கு இதுக்கு அது எவ்வளோ தேவை அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். தொழில் ரீதியா பெரிய எந்த இதை முதலீடையும் இந்த நேரத்துல பண்ணவே வேண்டாம். நீங்க பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க, சுத்தமா க்ளோஸ் ஆயிரும். ஸோ அவசரப்படாம நிதானமா இருங்க. எப்படி தொழில் சுத்தி எல்லாருக்கும் லாபகரமா இருக்கா அப்படின்னா நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கடன் யார்ட்டையும் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா அது பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுரும். ஆனா கடன் வாங்கி இந்த நேரத்தை தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஊக்கமும் இந்த நேரத்துல இருக்கும். செவ்வாய் 11, அதாவது செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சாதகமான தன்மையில கொடுக்கும். கடன் வாங்கியாவது நம்ம தொழில் செய்வோம் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு சொன்னா ஒரு சிலர் கடன் வாங்கி ஆடம்பர செலவு பண்ணுவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, கடன் வாங்கி இந்த நேரத்துல தொழில் பண்ணுவீங்க. அதோட விளைவு என்ன நடக்கும்னு உங்களால யூகிக்கவே முடியாது. மேக்சிமம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் எப்பன்னா இந்த ஆகஸ்ட் 15க்கு மேல ஃபெயிலியர் ஆகும். ஆகஸ்ட் 15ல 15க்கு மேலதான் சூரியன் வந்து சிம்மத்துக்குள்ள வர்றாரு. 15ல இருந்து ஒரு கணக்கு பண்ணோம்னா ஆகஸ்ட் 15ல இருந்து ஆகஸ்ட் 30க்குள்ள, ஆமா 8ல இருக்கும் போதுல ஆயிரும். 8ல இருக்கும் போதுல யதார்த்தமா இருக்கும். ஸோ இந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் இந்த நேரத்துக்கு படிப்புல கவனம் இருக்காது, சுத்தமா இருக்காது. என்னத்தை படிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் விட்டு எறிஞ்சிட்டு போவீங்க. ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் நிதானிச்சு வாங்க. குடும்பத்துல அனுசரணை இருக்காது. குடும்பத்துல சுக்கிரன் ராசியை பாக்குறாருங்க, அனுசரணை இருக்காதுங்கிறீங்கன்னா ஆமா, லவ் மேரேஜ் பண்றேங்கிற பேர்ல இந்த நேரத்துல ஏதாவது வாக்குவாதம் பண்ணுவீங்க. இந்த நேரத்துல திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் லவ் மேரேஜ் பண்றேன், எனக்கு லவ் பண்ணணும், நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்லாம் பேசாதீங்க. பேசுனீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதம் வரும், பிரச்சனை வரும். காரணம் என்ன, சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்கரமாகிறது உங்களுக்கு முழுக்க முழுக்க பாதிப்பு. அதை மட்டும் கவனமா வச்சுக்கோங்க, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவும் ஜோதிடத்துக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.